Hi friends, welcome to my channel Kalyani vlogs and cooking. இன்றைக்கி தினை பொங்கல். தினை முக்கால் டம்ளரும் ஒரு பிடிச்சபடி பாசி பருப்பும் ஊற வச்சுருக்கேன். ஒரு 4 தடவை கிளஞ்சிட்டு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி ஊற வச்சுருக்கேன். ஒரு முக்கால் மணி நேரமாக ஊறுது. அதுக்கு ஒரு 7-8 முந்திரி பருப்பை உடச்சி வச்சுருக்கேன். மிளகு ஜீரகம் நுணுக்கி வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூன் மிளகும் ஒரு ஸ்பூன் ஜீரகமும் ஒரு கேரட்டு ஒரு தக்காளி ஒரு பெரிய வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேன். இதை தாளிக்கணும். கேரட்டை அப்படியே தோல் சீவிட்டு குட்டி குட்டியாக வெட்டி வச்சுருக்கேன். கொஞ்சோண்டு இஞ்சி வச்சுருக்கேன். பொங்கலில் அதனால் இஞ்சி வச்சுருக்கேன். இதுக்கு நெய் கொஞ்சம் வச்சுருக்கேன். அப்புறம் தாளிக்கையில் நான் கொஞ்சம் ஊற்றிட்டு முந்திரி பருப்பு இதையும் கடைசியாக தாளித்து போடுவோம். எண்ணெயில் இதெல்லாம் வதக்கிக்குவோம். கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு வதக்கிக்கலாம். வதக்கி பாருங்கள், ஒரு குக்கரில் ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். இது காயட்டும். இதுக்கு 4 வைக்கணும் அரிசினா. இது வந்து தினைங்கிறதுனால நான் 3.5 கொதிக்க வச்சுட்டேன். இதுக்கு ஒரே ஒரு சின்ன இலை மட்டும் போட்டுக்குவோம். காயட்டும். அங்கே ஒன்று வெங்காயம், இஞ்சி வெங்காயம், கேரட்டு, தக்காளி எல்லாத்தையுமே ஒன்றா போட்டுக்கிட்டோம். போட்டு நல்லா வதக்கிக்குவோம். இந்த பொங்கலுக்கு தேவையான உப்பை போட்டால் தக்காளி நல்லா வதங்கிடும். இந்த கல்லுப்பு ஒரு அரை ஸ்பூன் போடுறேன். அப்படி பத்தாட்டி போட்டுக்குவோம். கூடி போனால் நல்லா இருக்காது. கருவேப்பிலை போட்டுக்கிறேன். அப்புறம் கொஞ்சம் போட்டுக்குவோம் தாளிக்கிறேன். பாருங்கள், இப்போ நான் தண்ணி இருத்துட்டேன். பாசி பருப்பு கொஞ்சம் கூட தான் போட்டேன். அப்போ தான் பொங்கல் நல்லாயிருக்கும். இதை அள்ளி போட்டுக்கலாம். இதை ஒரு 2 கிண்டு கிண்டிட்டு அப்புறம் தண்ணி ஊற்றிக்குவோம். தண்ணி கொதிக்க வச்சுட்டேன். வடிகட்டியில் போட்டுக்குவோம்.
பாருங்க, வடிச்சிட்டோம்னா அதில் நின்றுடும். நைஸாக இருக்கும், கீழே இறங்கிடும். இதை ஒரு 2 கிண்டி கிண்டிட்டு உப்பெல்லாம் போதுமானு பார்த்துக்குவோம். பத்தாட்டி கொஞ்சம் தூள் போட்டுக்கலாம். ஒரு 5 நிமிஷம் கிண்டிட்டு அந்த தண்ணியை ஊற்றிடலாம். கொஞ்சமாக மஞ்சள் பொடி போட்டுக்கிறேன். காரம் வேணுன்னா ஒரு பச்சை மிளகா போட்டுக்கலாம். எங்களுக்கு இந்த மிளகுல இருக்க காரமே போதும். வேணுன்னா போட்டுக்கலாம். கொஞ்சம் 1/4 ஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டிருக்கேன். அந்த தண்ணியை ஊற்றிடலாம் கிண்டிட்டு. 3.5 டம்ளர் வச்சுருக்கேன். சிம்மில் ஒரு 15 நிமிஷம் வேக வச்சா இதில் ஊற்றிடுங்க. அந்த கரண்டியில்
சுடுதண்ணி
சுடு தண்ணி கொதிக்க வச்சுருக்கேன். இந்த கரண்டியில் போடுற மாதிரி எல்லாத்தையும் ஊற்றிடுங்க. 3.5 டம்ளர் வச்சுருக்கேன். இங்கே அரிசி பொங்கல்னால் 4 வைக்கணும். பத்தாட்டி அப்புறம் சுடு தண்ணி சுட வச்சு ஊற்றிக்கலாம். கிண்டிட்டு நல்லா மூடி வைக்க வேண்டியது. தண்ணி உப்பு போதுமானு பார்த்துக்குவோம். பத்தலைன்னா கொஞ்சமாக போட்டுக்கலாம். பெருங்காயம் கொஞ்சம் போடணும், மறந்துட்டேன். கொஞ்சம் ஒரு 1/4 ஸ்பூன் பெருங்காயம் போட்டுக்குவோம். அப்போ தான் பொங்கல் நல்லா வாசமாக இருக்கும். கலக்கிட்டு வெயிட்டு போட்டுக்குவோம். ஆவி வரட்டும். வெயிட்டு போட்டு 15 நிமிஷம் இப்போ எல்லாம் குழஞ்சிரும். உப்பு பத்தலை, ஒரு 1/4 ஸ்பூன் போட்டேன். சரியாக இல்லை அவ்வளோ டயர். இந்த ஆவி நல்லா வரட்டும். ஆவி வரவும் வெயிட்டை போட்டு ஒரு 15 நிமிஷம் வச்சுக்குவோம். வச்சுட்டு காட்டுறேன். இதை நல்லா கிண்டிடுவோம். தாளித்து கொட்டிக்கணும். இதெல்லாம் கரெக்டாக இருக்கும். தண்ணி கொஞ்சம் ஊற்றினேன், லூஸாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும் பொங்கல். நல்லா மசிச்சு விட்ருவோம். இப்போ தாளிச்சிட்டு சாப்பிட வேண்டியதான். இந்த வேறு தாளிச்சுக்குவோம். பாருங்க, ஒரு 2 ஸ்பூன் நெய் ஊற்றி வச்சுருக்கேன், உருகட்டும். மிளகு ஜீரகத்தூள் வச்சுருக்கேன். முந்திரி எடுத்துட்டு கருவேப்பிலை. இந்த கருவேப்பிலையை தொடச்சினேன்.
அந்த.
உருகட்டும். முந்திரியை போட்டுக்குவோம். ஒரு 6-7 முந்திரி ஒடிச்சு வச்சுருக்கேன். கொஞ்சம் மிளகு ஜீரகம் நுணுக்கி வச்சுருக்கேன். கருவேப்பிலை எல்லாம் போட்டு பண்ணிட்டு காயிட்டு கடைசியாக கொத்தமல்லி போட்டுக்கலாம். இந்த நல்லா வெடிக்குது, போதும். அதில் போட்டுக்கலாம். நெய் இருக்குது.
நான் இதோடு தான் வச்சுக்க போகிறேன், இன்றைக்கி மாற்றலை. இது போல் நீங்களும் பொங்கல் செஞ்சு வருங்க. உங்கள் லைக் அண்ட் கமெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாருங்க பாருங்கள், திணை பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. இது போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். உங்கள் லைக் அண்ட் கமெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.